எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐம்பது சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அளவான விவசாய நிலம் சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்போது கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து கிழக்கு சைடு வந்தீங்கன்னா வடசித்தூர் அப்படின்ற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் போத்தனூர், சுந்தராபுரம், செட்டிபாளையம் வழியே வந்தீங்கனாலும் நம்ம வடசித்தூர் ரீச் பண்ணிடலாம். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும் இதுவும் பக்கமாக இருக்கும். பூமி வந்து உங்களுக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மெயினாக வந்து ரோடு வந்து கிளமையில் தார் ரோட்டில் உங்களுக்கு வடக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு. இப்போ வந்து மெட்டல் போட்டு அமர்த்தியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே தார் ரோடு ஆயிரும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஊர் பக்கத்துலேயே ஊரடி பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து நடந்து போகிற தூரத்தில் ஊரும் இருக்குது. சும்மா நம்ம இடத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு ஐநூறு அடியில் ஊரும் இருக்குது. ரோடும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ரோடு அப்படின்றதுனால நீங்கள் பெரிய லாரி ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வீல் வண்டி கூட வந்துக்கலாம். அந்தளவுக்கு பெரிய ரோடு இது. மெயினாக பூமி பாருங்கள், நல்ல செம்மண் பூமி. அது மட்டும் இல்லாமல் நல்லா மட்டமாக இந்த குழி பள்ளம் மேடு அந்த மாதிரி இல்லாமல் மட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏரியாவும் நீட்டான ஏரியா. மெயினாக நம்ம வந்து ஊர் பக்கத்துலேயே இருக்கிறனால ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கார்டன், மரங்கள், செடிகள் வச்சு வீக்கெண்டுக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பூமி. அதே மாதிரி இப்போ வந்து இருக்கிற பணத்தை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுட்டு ஃப்யூச்சர் க்ரோத்துக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான பூமி. இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இதுவும் ஃபைனல் ரேட் கிடையாது. நீங்கள் இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். இடம் இந்த ஏரியா நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா இதிலிருந்தும் அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.